பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பேராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. திருத்தூதர் பணிகள் புத்தகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் ஒன்று, இறை வார்த்தை எட்டு. தூய ஆவி உங்களிடம் வரும்போது நீங்கள் கடவுளது வல்லமையை பெற்று எருசலேமிலும் யூதேயா சமாரியா முழுவதிலும் உலகின் கடை எல்லை வரைக்கும் எனக்கு சாட்சிகளாய் இருப்பீர்கள் என்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, இன்று அதிகாலையிலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துடைய திருப்பெயரினால் உங்களையும் உங்களுடைய குடும்பத்தையும் நிறைவாக ஆசீர்வதிக்கின்றேன். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களை ஆசீர்வதித்து உங்களுக்கு நிறை வாழ்வை கொடுத்து உங்களுடைய மனதிலே ஒரு சமாதானத்தை அருள நான் உங்களுக்காக ஜெபிக்கின்றேன். அன்பார்ந்தவர்களே, நாம் ஜெபிக்க வேண்டுமே என்றால் நமக்கு பரிசுத்த ஆவியானவருடைய வல்லமை தேவை. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்தை விட்டு கடந்து செல்வதற்கு முன்பாக தன்னுடைய சீடர்கள் அனைவரையும் அவர் ஒன்றாக அழைத்து அவர்களோடு அவர் பேசுகின்றார். அப்பொழுது அவர் சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? நான் இந்த உலகத்தை விட்டு செல்ல போகின்றேன், எனவே பரிசுத்த ஆவியானவர் கடந்து வருவார், அவர் உங்களோடு தங்கி உங்களுக்கு எல்லாவற்றையும் கற்றுக் கொடுப்பார், என் தந்தையிடம் நான் கேட்பேன் என்று அவர் வாக்கு கொடுக்கின்றார். பாருங்கள், யோவான் நற்செய்தி பதினான்காவது அதிகாரம் பதினாறாவது இறை வார்த்தையில், உங்களோடு இன்றும் இருக்கும்படி இன்னொரு துணையாளரை உங்களுக்கு தருமாறு நான் தந்தையிடம் கேட்பேன், தந்தை அவர் உங்களுக்கு தருவார் என்று சொல்லுகின்றார். இதுவரை நான் உங்களுக்கு ஒரு துணையாளராக கூட இருந்தேன். நான் இந்த உலகத்தை விட்டு கடந்து செல்லக்கூடிய நேரம் வந்து கொண்டு இருக்கின்றது. எனவே நீங்கள் கலங்க வேண்டாம், உள்ளம் மருள வேண்டாம். உங்களுக்கு தந்தையிடம் நான் பரிந்து பேசி தூய ஆவியானவரை பெற்று தருவேன் என்று அவர் வாக்கு கொடுக்கின்றார் தன்னுடைய சீடர்களுக்கு. அதே வார்த்தையை அவர் உயிர் தெழுந்த பிறகு நாற்பது நாட்கள் தன்னுடைய சீடர்களோடு அமர்ந்து அவர்களுக்கு சமாதானத்தை பற்றியும் அவருடைய உயிர்ப்பை பற்றியும் உலகத்தில் எங்கெல்லாம் சென்று இயேசுவினுடைய வார்த்தைகளை அறிவிக்க வேண்டும் என்பதை பற்றியும் கற்றுக் கொடுத்த பிறகு அவர் விண்ணகத்திற்கு எடுத்துக்கொள்வதற்கு முன்பாக தன்னுடைய சீடர்கள் அனைவரையும் பார்த்து சொல்லுகின்றார், நீங்கள் எங்கும் செல்ல வேண்டாம், எருசலேமில் தங்கியிருங்கள், அப்பொழுது அங்கே பரிசுத்த ஆவியானவர் கடந்து வருவார், அப் அந்த நேரத்திலே நீங்கள் எனக்கு சாட்சிகளாக இருப்பீர்கள். தூய ஆவியானவர் வரும் பொழுது எருசலேமிலும் யூதேயாவிலும் சமாரியா முழுவதிலும் உலகின் கடை எல்லை வரையும் எனக்கு சாட்சிகளாக இருப்பீர்கள் என்று இயேசு கிறிஸ்து சொன்ன பிறகு அப்படியே விண்ணகத்திற்கு எடுத்துக் கொள்ளப்பட்டார். ஆம் பிரியமானவர்களே, எதற்காக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மற்றொரு துணையாளரை நமக்கு தர வேண்டும்? எதற்காக அவரே நமக்கு நம்மோடு கூட இருந்து நம்மை வழிநடத்தி கொண்டு இருந்திருக்கிறார் அல்லவா? ஆனால் அவர் தன்னுடைய தந்தையிடம் பேசி அவர் நமக்காக பரிசுத்த ஆவியானவரை பெற்றுக் கொடுத்தார். ஏனென்றால் எங்கு பரிசுத்தம் இருக்கின்றதோ அந்த இடத்தில் பரிசுத்தாவின் வல்லமை செயல்படும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பாவிகளை மன்னிப்பதற்காக வந்தார். பரிசுத்த ஆவியானவர் எப்படி ஜெபிக்க வேண்டும், எப்படி இந்த உலகத்தில் வாழ வேண்டும், உண்மை என்ன என்பதை சொல்லிக் கொடுப்பதற்காக நம்மோடு கூட இருக்கின்றார். அவர் ஒவ்வொரு பிள்ளைகளையும் பரிசுத்த அந்த வல்லமையோடு உந்துகிறபடியினால் அவருடைய வார்த்தைகளை சுமந்து கொண்டு செல்லுகிறார்கள். எனவே பரிசுத்த ஆவின் வல்லமையில் எப்படி நாம் வாழ வேண்டும் என்பதை புரிந்திருக்க வேண்டும். பிரியமானவர்களே, ஆவியில் புது பிறப்பு என்று சொல்லுகிறார்கள், ஆவியில் வழிநடத்தப்படுகிறது என்று சொல்லப்பட்டு இருக்கின்றது, ஆவியின் வாக்குத்தத்தம் என்று சொல்லப்பட்டு இருக்கின்றது, உள்ளார்ந்த மனமாற்றம் தேவை என்று சொல்லுகிறார்கள், சாட்சிக்கான வல்லமையாக பரிசுத்த ஆவியானவர் இருக்கிறார் என்றும் சொல்லப்பட்டு இருக்கின்றது. ஆம் பிரியமானவர்களே, உண்மையிலே பரிசுத்த ஆவியானவர் ஒரு வாக்குத்தத்தத்தின் ஆவியானவராக இருக்கின்றார். எனவேதான் பரிசுத்த ஆவியானவரை ஞானஸ்தானத்தின் வழியாக பெற்றுக்கொண்டு இருக்கக்கூடிய நாம் அந்த பரிசுத்த ஆவியின் வல்லமையை உறுதிப்படுத்த உறுதி பூசுதலின் வழியாக நாம் பெற்று இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, இவை அனைத்தையும் பெற்றிருக்கக்கூடிய நாம் ஆண்டவருக்கு சாட்சியற்ற ஒரு வாழ்க்கை வாழ்ந்து கொண்டு இருக்கின்றோம். அதை பார்க்கும் பொழுதுதான் கஷ்டமாக இருக்கின்றது. பிரியமானவர்களே, இந்த நாளிலே ஆண்டவர் சொல்லுகின்றார், என் மகனே மகளே, நீ ஏன் சாட்சியற்ற ஒரு வாழ்க்கை வாழுகின்றார்? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை உயிர்த்தெழுத செய்தது பரிசுத்த ஆவியானவர் என்று உரோமையர் எட்டாவது அதிகாரம் பதினொன்றாவது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது. பாருங்கள், இறந்த இயேசுவை உயிர்த்தெழ செய்தவரின் ஆவி உங்களுள் குடிகொண்டு இருந்தால் கிறிஸ்துவை உயிர்த்தெழுத செய்த அவரே உங்களுள் குடிகொண்டு இருக்கும் தம் ஆவியினாலே சாவுக்குரிய உங்கள் உடலையும் உயிர் பெற செய்வார். ஹல்லேலூயா. பரிசுத்த ஆவியானவர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை உயிர்த்தெழ செய்து அந்த உடலோடும் ஆத்துமாவோடும் அவர் உயிர்த்தெழுந்து தன்னுடைய சீடர்களோடு இருந்தவர் அதே போல் நமக்கு செய்வார். அதே பரிசுத்த ஆவியானவர் சாவுக்குரிய உடலாய் இருக்கக்கூடிய இந்த உடலை மீட்டு ரட்சித்து அதை பரிசுத்தப்படுத்தி அவர் உயிர் பெற செய்வார். ஹல்லேலூயா.
இது நமக்கு தேவை அன்பார்ந்தவர்களே. இல்லை என்றால் நாம் இந்த உலகத்திலே பாவம் செய்து செய்து செத்தவர்களாக வாழ்ந்து கொண்டு இருப்போமே தவிர கடவுளுக்கு பிரியமான ஒரு வாழ்க்கை வாழ முடியாது. இந்த நாளிலே உங்களுடைய வாழ்க்கை எப்படிப்பட்டதாக இருக்கின்றது என்பதை ஆய்ந்து அறிந்து பாருங்கள். கலாத்தியர் ஐந்தாவது அதிகாரம் இருபத்தி இரண்டு இருபத்தி மூன்று இறை வார்த்தை வாசித்து பாருங்கள். பரிசுத்த ஆவியின் கனியோ அன்பு, சமாதானம், சந்தோஷம், மகிழ்ச்சி, நீடிய பொறுமை, தயவு, நன்மை, விசுவாசம், சாந்தம், தன்னடக்கம் என்றும் அந்த ஒன்பது கனிகள் கனிகள் இருக்கின்றன என்பதை நாம் அறிந்திருக்க வேண்டும். இப்படிப்பட்டவர்களுக்கு எதிராக எந்த ஒரு நியாயமும் இல்லை. இந்த கனிகளை சுமக்கக்கூடிய பிள்ளைகள் இருக்கிறார்கள் என்றால் அவர்கள் பரிசுத்த ஆவியானவரால் நிரப்பப்பட்டவர்களாக வாழ்ந்து கொண்டு இரு இருக்கிறார்கள் என்பதுதான் உண்மை. பிரியமானவர்களே, இந்த நாளிலே ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகின்றார், உங்களை அழைக்கின்றார். நீ பரிசுத்த ஆவியின் கனிகளை கொண்டு இருக்கின்றாயா? பரிசுத்த ஆவியானவர் உங்களோடு கூட இருக்கும் பொழுது நாம் இன்னும் மகிழ்ச்சியோடு வாழ முடியும். அந்த பரிசுத்த ஆவியானவர் என்ன செய்வாராம் பாருங்கள். யோவான் நற்செய்தி பதினான்கு இருபத்தி ஆறில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, என் பெயரால் தந்தை அனுப்ப போகிற தூய ஆவியாராம் துணையாளர் உங்களுக்கு அனைத்தையும் கற்றுத் தருவார், நான் கூறிய அனைத்தையும் உங்களுக்கு நினைவூட்டுவார். நமக்கு எல்லாவற்றையும் கற்றுக் கொடுக்கின்றார். இந்த உலகத்தில் நாம் பார்க்கின்றோம், அநேக பேர் நான் அறிவு படைத்திருக்கின்றேன், ஞானம் படைத்திருக்கின்றேன் என்று சொல்லி தம்பட்டம் அடித்து கொண்டு பெருமையாக அலைந்து கொண்டு இருப்பவர்களை பார்க்க முடிகின்றது. கிறிஸ்துவுக்குள் பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளே, எங்கு பெருமை இருக்கின்றதோ அங்கு சாத்தானுடைய ஆவி உண்டு. யார் யாரெல்லாம் பாவம் செய்கிறார்களோ அவர்கள் இருளில் வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்கள், இருளின் அதிகாரத்திற்குள் சென்று விடுகிறார்கள், பாவிகளாகவே அவர்கள் மாறிவிடுகிறார்கள். ஏனென்றால் அநேக பேர் ஆண்டவரை நோக்கி திரும்புவது இல்லை, ஆண்டவரை நம்பி வருவது இல்லை, பாவ மன்னிப்பு நிச்சயத்தை பெற்றுக்கொள்வது இல்லை. கத்தோலிக்க திருச்சபையில் இருக்கிறவர்கள் கூட பாவ சங்கீர்த்தனம் செய்ய போவது இல்லை. நான் மிகவும் தெளிவாக சொல்லுகின்றேன், குருக்கள் கூட பாவ சங்கீர்த்தனத்தில் இருப்பதாக இந்த நாட்களிலே பார்க்க முடிவது இல்லை. ஏனென்றால் அநேக பேர் ஆண்டவர் கொடுத்த அருளை இழந்து சாவின் பிடியில், சாத்தானுடைய பிடியில் இருப்பதை பார்க்க முடிகின்றது. எனவேதான் அழகாக ஆண்டவர் சொன்னார் எசேக்கியேல் தீர்க்கதரிசியின் வழியாக, எசேக்கியேல் முப்பத்தி ஆறு இருபத்தி ஆறிலே, புதியதோர் இதயத்தை நான் உங்களுக்கு தருவேன், உங்களுடைய உடலில் இருந்து கல்லான இதயத்தை எடுத்துவிட்டு பரிசுத்தமான தூய்மையான சதையிலான இதயத்தை நான் உங்களுக்கு கொடுப்பேன் என்று ஆண்டவர் சொல்லுகின்றார். அப்பொழுது புதிய ஆவியை நமக்கு தருகின்றார். அந்த பரிசுத்த ஆவியானவர் நமக்குள் கடந்து வரும் பொழுது, அந்த பரிசுத்த ஆவியானவர் நம்மை திடப்படுத்தும் பொழுது, அந்த பரிசுத்த ஆவியானவர் நம்மோடு கூட இருக்கும் பொழுது நாம் சாத்தானை எதிர்த்து நிற்க முடியும். அன்பார்ந்தவர்களே, பரிசுத்த ஆவியானவர் இந்த நாளிலே உங்களோடு பேசிக்கொண்டு இருக்கின்றார். இயேசுவை நம்புங்கள், அவர் சொல்லிக் கொடுத்த வார்த்தைகளை கேளுங்கள். ஆட்டோமேட்டிக்கலி இந்த பரிசுத்த ஆவியானவர் உங்களுடைய வாழ்க்கையில் கடந்து வருவார். எனவே கண்களை மூடி யாரையும் குறை சொல்லாதபடி, குற்றம் தீர்க்காதபடி இயேசுவிடம் நாம் மன்றாடுவோம். எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தகப்பனே, இந்த அருமையான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி அப்பா. இந்த நாளிலும் கூட எங்களுக்காக நீர் பரிசுத்த ஆவியானவரை கொடுத்து பரிசுத்த ஆவியானுடைய துணையோடு ஜெபிக்க வேண்டும் என்று கற்றுக் கொடுத்து பரிசுத்த ஆவியானவருடைய பலத்தை எங்களுக்கு தருவதற்காக பரிசுத்த ஆவியின் கனிகளையும் வரங்களையும் பொழியக்கூடிய அன்பு தெய்வமே, உம்மை ஆராதிக்கின்றோம். இதோ அநேக பிள்ளைகள் உம்மை தேடி வந்திருக்கிறார்கள். பரிசுத்த ஆவியின் பலன் என்ன என்று தெரியாமல் இருக்கிறவர்கள் உண்டு. குறிப்பாக கத்தோலிக்க திருச்சபையில் இருக்கக்கூடிய நாங்கள் ஆண்டவரே பரிசுத்த ஆவியை பற்றி அதிகமாக அறியாதவர்களாக இருக்கின்றோம். இந்த நாளிலும் கூட என் பரிசுத்த ஆவி எங்கு உண்டோ அங்கு விடுதலை உண்டு என்று விசுவசிக்கின்றோம். ஆம் இயேசு சுவாமி, நீர் எங்களுக்கு வாக்கு கொடுத்தீர். எங்களுக்காக தந்தையிடம் பரிந்து பேசி பரிசுத்த ஆவியானோருடைய வல்லமையை பெற்று தருவீர் என்று. ஆம் தகப்பனே, உமது பெயரினால் ஜெபிக்கின்றோம். இயேசு என்கின்ற ஈடு இணையற்ற நாமத்தினால் ஜெபிக்கின்றோம். பரிசுத்த ஆவியானுடைய வல்லமையோடு வாழவும் பரிசுத்த தன்மையோடு இருக்கவும் உத்தமத்தோடு இருந்து என் ஆண்டவர் கொடுத்த எல்லாவற்றையும் தக்க வைத்துக் கொள்ளக்கூடிய பாக்கியத்தை கொடுப்பீராக. இதோ அதிகாலையிலே எழுந்து என்னோடு இணைந்து ஆண்டவரே இந்த நற்கருணை ஆராதனையில் பங்கு கொண்டு உமது வார்த்தைகளை கேட்டு மனமாற்றத்தோடு ஜெபிக்கக்கூடிய பிள்ளைகள் உண்டு. எல்லோரையும் ஆசீர்வதிப்பீராக. அவருடைய விண்ணப்பங்களை ஆசீர்வதிப்பீராக. அவர்கள் ஒவ்வொருவரையும் பலப்படுத்திடுவீராக. பலவீனங்களை எடுத்து மாற்றிடுவீராக. உற்சாகத்தின் ஆவியை கொடுப்பீராக. உன்னத பலத்தை கொடுத்து ஒவ்வொருவரையும் வழிநடத்திட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. அதிசயங்களையும் அற்புதங்களையும் செய்யக்கூடிய தெய்வமே, ஒளியாய் இருக்கக்கூடிய உன்னத தகப்பனே, எங்களுக்குள் பெரியவராய் இருக்கக்கூடிய அன்பு நேசரே, எல்லோரையும் ஆசீர்வதியும். எல்லா பிள்ளைகளையும் நீர் பொறுப்பெடுத்துக் கொள்ள வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கின்றேன். குறிப்பாக நோய் நொடியில் இருக்கக்கூடிய பிள்ளைகள் உண்டு. மருத்துவமனைக்கு செல்ல முடியாமல் வாய்ப்பு இல்லாமல் தவிக்கக்கூடிய பிள்ளைகள் உண்டு. ஒவ்வொருவரையும் உமது கரத்தில் ஒப்புக் கொடுக்கின்றேன். எல்லோரையும் ஆசீர்வதித்து இந்த நாளிலே பூரண சுகமடையக்கூடிய பாக்கியத்தை நீர் மருத்துவர் வழியாக கொடுத்திட வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. இந்த நேரத்திலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பெரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்புக் கொடுத்து எங்கள் பாதுகாவலராம் புனித சூசையப்பர் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமீன்.
பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். அன்பார்ந்தவர்களே, நற்கருணை நாதர் தரும் ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்வோம். எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.